கோவையில் இந்திய குடல், கல்லீரல், கணையம், இரைப்பை மருத்துவர்கள் சங்க மாநாடு. கோவையில் இந்திய குடல், கல்லீரல், கணையம், இரைப்பை மருத்துவர்கள் சங்கம் தமிழ்நாடு கிளை சார்பில் மாநாடு கருத்தரங்கு தொடங்கியது. கோவை பி.எஸ்.ஜி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கருத்தரங்கத்தில் தொடங்கிய இந்த மாநாட்டில் நாட்டின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், முதுநிலை மருத்துவ மாணவர்கள் பங்கேற்றுள்ளனர். மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த கருத்தரங்கில் இரைப்பை, கல்லீரல், கணையம், குடல் நோய்கள் தொடர்பான ஆராய்ச்சி கட்டுரைகள் சமர்ப்பிக்கப்பட்டு நேரடியாக விவாதம் நடத்தப்பட்டு விளக்கம் அளிக்கப்படுகிறது. செரிமான நோய்கள், கல்லீரல் கோளாறுகள், கணைய நோய் தொடர்பான துறையில் சமீபத்திய முன்னேற்றங்கள் குறித்து அறிந்து கொள்ள இந்த மாநாடு, கருத்தரங்கு உதவுகிறது. இந்த மாநாட்டை ஒட்டி முதுநிலை பட்டதாரி மாணவர்களுக்கான சிறப்பு அமர்வு பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற்றது. நோய் தொடர்பான பயிற்சி அளிக்கவும், திறமையான மருத்துவ நிபுணர்களாக உருவாகவும், துறையில் உள்ள புதிய சவால்களை எதிர்கொள்ள ஏதுவாகவும் இந்த மாநாடு, கருத்தரங்கு உதவியாக இருக்கும் என்று குடல், கல்லீரல், கணையம், இரைப்பை மருத்துவர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
In fact, uh, litigations are increasing, and in the West, most
நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை டாக்டர்கள் புரவலர் கே ஆர் பழனிசாமி, ஒருங்கிணைப்பு தலைவர் வி.ஜி மோகன் பிரசாத், செயலாளர் பி கார்த்திகேயன், S Mukundan, இணை செயலாளர்கள் ஜெனட் கான்ராஜா, பொருளாளர் அருள் Selvam, scientific committee தலைவர் Venkatakrishnan உள்ளிட்ட பலர்
Some of them, they don't follow the regulations, they get away. So that, that's became rampant or on demand, whenever they are sitting
Increasing or in between there is a.
செய்திருந்தனர்.
Indian gastroenterology அதனோட தமிழ்நாடு சாப்டருடைய ஆனுவல் கான்ஃபரன்ஸ் கோவையில் நடக்கிறது எங்கள் எல்லாத்துக்கும் பெருமை. இது வந்து பிஎஸ்ஜி மருத்துவமனை வளாகத்திலே நடந்து கொண்டிருக்கின்றது. Organising secretary doctor L Venkatakrishnan, P S G மருத்துவமனையின் பேராசிரியர் அவர்கள். நான் வந்து அந்த organising chairman. So Tamil Nadu Indian Society of கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜியோட office bearers இங்கே இருக்காங்க, அண்ட் எங்கள் ஆஃபீஸ் பேரர்ஸ் இருக்காங்க. ஸோ இது வந்து மூன்று நாட்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மூன்று நாட்களில் முதல்ல வெள்ளிக்கிழமை வந்து போஸ்ட் கிராஜுவேட் ப்ரோக்ராம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி நேரம் இதில் முதுகலை பட்டப்படிப்பு படித்து கொண்டிருக்கின்ற மாணவர்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அழகான ஒரு என்ன சொல்கிறது பேராசிரியர்கள் கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சி ரொம்ப அருமையாக இருந்தது. இதில் வந்து கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி முழுமையாக including liver diseases, pancreas, digestive diseases எல்லாமே அதில் விவாதிக்கப்பட்டது. ஸோ அடுத்தது வந்து இன்றைக்கி முழு நாளும் நாளைக்கு அரை நாளும் எங்கள் கருத்தரங்கங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்தியா முழுவதும் இருந்து பேராசிரியர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்று கொண்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட ஒரு முன்னூற்றி ஐம்பது பேர் இந்த மாநாட்டிலே பங்கேற்று கொண்டிருக்கின்றார்கள்.
வந்து நாங்கள் ஒரு ஆஃபீஸ் பேரராக இருக்கோம், செக்ரட்டரி, ட்ரெஷரர். இந்த கருத்தரங்கள் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது, சார் சொன்ன மாதிரி முந்நூற்றம்பது மருத்துவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள், இன்க்ளூடிங் முதுநிலை பேராசிரியர்கள்னு எல்லாருமே. இதில் மெயினாக கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி, அதாவது சார் சொன்ன மாதிரி இப்போது ஜிஆர்டி பற்றியும் இல்லை குடல் அமிலத்தன்மை பற்றியும் ப்ளஸ் ப கணையம், லிவர் இதில் இருக்கிற ரீசெண்டாக லேட்டஸ்ட்டாக என்னெல்லாம் இதாக இருக்கோ அதை பற்றி எல்லாம் வந்து இப்போ டிஸ்கஸ் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ மெயினாக போஸ்ட் கிராஜுவேட்டுக்கு தெரிய வேண்டியது, அப்புறம் ரீசெண்டாக இருக்கிற இப்போ ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட்டு எல்லோரும் என்ன தெரியணுமோ அதை பற்றி இப்போ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்திருக்கோம். எஸ்பெஷலி இப்போ ஒரு ரீசெண்ட் எண்டோஸ்கோப்பியில் என்னென்னலாம் மாற்றங்கள், இப்போ நவீனப்படுத்தப்பட்டதில் என்னெல்லாம் மாற்றங்கள் இருக்குது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எப்படியெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, ரீசெண்டாக இனி வரக்கூடிய காலங்களில் எப்படியெல்லாம் இதில் வந்து முன்னேற்றங்கள் அடைஞ்சிட்ருக்கு, அது எப்படி மக்களுக்கு பயன்படும் அப்படிங்கிறதும் இப்போ இதில் வந்து இங்கே டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி எல்லா வியாதிகள்லையும் கணையம் ப்ராப்ளம், கல்லீரல் ப்ராப்ளம், அது மட்டும் இல்லாமல் குடல் பிரிவு, பெருங்குடல் சம்மந்தப்பட்ட ஐபிடின்னு சொல்லக்கூடிய அந்த இதில் இப்போ லேட்டஸ்ட்டாக என்னெல்லாம் இருக்கோ அதை பற்றி எல்லாம் இந்த கருத்தரங்கில் ஆராய்ந்து அதில் வந்து என்னென்ன லேட்டஸ்ட்டாக என்னெல்லாம் ஆராய்ச்சிகள் மூலமாக முடிவுகள் வந்திருக்கோ அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
மிகப்பெரிய விழிப்புணர்வு ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த மாநாட்டிலே சில அருமையான கருத்துக்கள்லாம் பகிர்ந்திருக்காங்க. உதாரணமாக இப்போ வந்து யாரெல்லாம் பெருங்குடல் புற்றுநோய்க்காக ஸ்க்ரீனிங் செய்யணும், யாரெல்லாம் அதுக்கு வந்து சசெப்டபிள், யாரெல்லாம் ஹை ரிஸ்க். இப்போ ஒரு ஃபேமிலி மெம்பருக்கு கோலன் கேன்சர் இருந்தால், குடல் பெருங்குடல் புற்றுநோய் இருந்தால் மற்ற உறுப்பினர்கள் யாருக்காவது பரிசோதனை பண்ணணுமா? அப்படி இருந்தால் அவங்களுக்கு வந்து அந்த இது வந்து சேஞ்சஸ், அந்த ஜெனட்டிக் சேஞ்சஸ் சில சமயங்களில் சில குடும்பங்கள்லேயே இருக்கும். அது அந்த யாருக்கு கோலன் கேன்சர் இருக்கோ அவங்களுக்கு அந்த கேன்சர் ரிசெக்ட் பண்ணி அதனோட ஸ்டடீஸில் கண்டுபிடிக்க முடியும். அதை வச்சு மற்ற குடும்ப உறுப்பினர்களுக்கு எவ்வளோ ரிஸ்க் இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி இன்னொரு பாயிண்ட் ரொம்ப அழகாக இதில் ஸ்ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. ஹெச் பைலோரிங்கிற பாக்டீரியா ஒரு குடும்பத்தில் ஒரு நபருக்கு இருந்தால் அமெரிக்காவில் இப்போ புதுசாக வந்து கைட்லைன்ஸில் கொண்டு வந்திருக்காங்க. அந்த குடும்பத்தில் இருக்கிற மற்ற நபர்களும் அதற்காக பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. ஏன்னா அந்த ஹெச் பைலோரிங்கிறது நம்ம குடிநீர், மாசுபட்ட குடிநீர் மூலமாக பரவும். ஸோ இன்றைக்கி வந்து எண்டோஸ்கோப் மூலமாக தான் முதல்லலாம் கண்டுபிடிச்சிட்டு இருந்தோம். இப்போ வந்து மூச்சுக்காற்று வழியாகவும் அதை கண்டுபிடிக்க முடியும். ஸோ அந்த கருவிகள்லாம் இருக்குது, கோவையிலேயே இருக்குது, எல்லா ஊர்லேயும் இருக்குது இப்போ. ஸோ ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஸோ அது இருந்தால் அதை அழிக்கிறது நல்லது. ஏனென்றால் அது உள்ளேயே உட்கார்ந்து கொண்டு பல நோய்களை உருவாக்கி கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க இந்த கான்ஃபரன்ஸில்.